என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 மேத்ஸ் சிலபஸ்ல கடைசி தலைப்பா எண் வரிசை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதற்குள்ளதான் ஏபிஜிபின்னு சொல்லக்கூடிய கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர், சிறப்பு தொடர், எண் கணிதம்னு 4 டைப்பும் இருக்குதுங்க. 2023ல மொத்தம் டிஎன்பிஎஸ்சில 23 எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த தலைப்புல இருந்து 31 கேள்விகள் கேட்டிருக்காங்க. எந்தெந்த எக்ஸாம்ல எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் கட்டம் கட்டி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியே கொடுத்துட்டேன். இதற்கான மீனிங் என்ன சார்னா, ஒரு உதாரணத்துக்கு இங்க பாருங்க, 29/1/2023னா அன்னைக்கு நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எண் வரிசையில இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதே மாதிரி இங்க பாருங்க, 14/3/2023னா அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எண் வரிசையில 2 கேள்விகள் கேட்டிருக்கான் அப்படின்றத அழகா அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த 31 கேள்வியும் வித் ஆன்சரோட சிங்கிள் பிடிஎஃபா ரெடி பண்ணியிருக்கேன். இதுல ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேள்வியோட எண்டுலையும் இது கூட்டு தொடரா, பெருக்கு தொடரா, சிறப்பு தொடரா, எண் கணிதமா அப்படின்றதையும் நான் வந்து கடைசி எண்டில் கொடுத்துருக்கேன். இங்கே எக்ஸாம் டேட்டையும் கொடுத்துருக்கேன். சூப்பர்ப்பா. சரி சார், நான் குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறேன், இந்த தலைப்பு இம்பார்ட்டனா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா இதற்கு ஆன்சர் நான் சொல்ல வேண்டாம், ஓல்டு கொஸ்டின் பேப்பரே சொல்லுங்க. 2018 குரூப் 4 எக்ஸாம்ல 7 கேள்வி கேட்டிருக்கான். 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 6 கேள்விகள் கேட்டிருக்கான். 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 3 கேள்விகள் கேட்டிருக்கான். இந்த கேள்விகளையும் நான் இந்த பிடிஎஃபோட எண்டில் இணைச்சிருக்கேன். சூப்பர்ப்பா. ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த தலைப்புல மினிமம் 3ல இருந்து 7 கேள்விகள் கேட்குறான் இல்லையா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? 10 10 நாள்ல இந்த ஏபிஜிபி டாப்பிக்கை முடிக்கிற மாதிரி ஒரு பிளானும் போட்டிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்? ஒரு சேஃப்டிக்காக. நம்ம குரூப் 4 சிலபஸ்ல 4வது ரோமன் லெட்டர்ல ரீசனிங் டாபிக்ல எண்டில் வந்து எண் வரிசை அப்படின்னு கொடுத்துருப்பான். நிறைய பேருக்கு அது என்ன தலைப்புனே தெரியாது, அதான உண்மை, ரைட்? அந்த எண் வரிசைக்குள்ளதான் கூட்டுத்தொடர் ஏபி இருக்குதுங்க, அதுக்குள்ளதான் ஜிபி இருக்குது, அதாவது பெருக்கு தொடர், சிறப்பு தொடர், எண் கணிதம். எண் கணிதம்ன்றது பேசிக் கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த 4 டைப் நீங்க படிச்சாலே போதுமானது தான். இந்த 4 டைப்பும் நம்மளுடைய 10th maths புக்கில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லைப்பா. இந்த 2023ல மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மொத்தம் 31 கேள்விகள் கேட்டிருக்கான்னு சொன்னேன் இல்லையா? அதில் வந்து கூட்டுத்தொடரில் 14 கேள்வி கேட்டிருக்கான், பெருக்கு தொடரில் 6 கேள்விகள் கேட்டிருக்கான், சிறப்பு தொடரில் 10 கேள்விகள் கேட்டிருக்கான், எண் கணிதத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். மொத்தம் 31 கேள்விகள்ங்க. சார் எனக்கு கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர், சிறப்பு தொடர்னா என்னன்னே தெரியாது சார் அப்படின்றவங்களுக்கு நான் வந்து கிளாஸ் நடத்த போகிறேன், 10 நாளில் முடிச்சுட்டு போகிறேன். அந்த கிளாஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை சார் எனக்கு ஓரளவு தெரியும் அப்படின்னாலும் இந்த பிடிஎஃப்பை நான் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னா இந்த 10 நாள் கிளாஸ் நீங்கள் பார்க்க வேண்டாம். ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலன்னா கட்டாயமாக பார்த்துடணும். அது எப்படி சார் நான் பார்க்கறது அப்படின்னு கேட்டால், முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், இப்போ நான் இந்த கிளாஸ் போட போகிறேன் இல்லையா, நான் கிளாஸ் போட்ட அடுத்த செகண்டே யூடியூப்ல இருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜே வந்துடும், அந்த வீடியோவே வந்துடும், அழகாக ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு தான் சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டா போதுங்க. புரியுதுங்களா? சூப்பர் பா, ரைட்டு. இப்போ நான் வந்து ஓல்டு கொஷின், நம்ம குரூப் 4 ஓல்டு கொஷின் பாருங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 4 எக்ஸாமில் 6 கேள்விகள் கேட்டிருக்கான். இங்கே பாருங்க, இது ஜிபியில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி இது சிறப்பு தொடரில் கேட்டிருக்காங்க. இது 10th old புக்கில் 69வது பேஜ் நம்பர்ல இருக்கு. இது 2019 ஓல்டு புக்கு தாங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுவும் 10th old புக்கில் 69வது பேஜ் நம்பர்ல இருந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th new old புக்கில் 38வது பேஜ் நம்பர்ல மாடலாக கொடுத்துருப்பாங்க. இது எண் கணிதத்தில் வந்துடும், பேசிக் கொஸ்டின்ல வந்துருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க பாருங்க, பெருக்கு தொடரில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பேசிக் கொஸ்டின்ல வந்துடும். நான் இந்த இடத்துல M1 கொடுத்தனா அது மாடல் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? புரியுதுங்களா? நீங்க இந்த கொஸ்டின்லாம் ஒரு முட்டை பார்த்துங்க. இங்க பாருங்க, 2018 குரூப் 4 எக்ஸாம்ல 10th old புக்ல 57வது பேஜ் நம்பர்ல கேட்டிருக்கான். ஆக்சுவலி இது ஒரு ஃபார்முலா தான், பெருக்கு தொடர்ல கேட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்களேன், இது வந்து சிறப்பு தொடர், சரிங்களா? இது சிறப்பு தொடர், கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர், எண் தொடர், எண் கணிதம், இதெல்லாம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தனித்தனி டாப்பிக்காக தான் உங்களுக்கு 10 நாளில் முடிக்க போறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கொஷின்லாம் காட்டிடுறேன், எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்றதுக்காக தான் கொஷின்ஸை கொடுத்துருக்கேன், சரிங்களா?
அதே மாதிரி 2022 குரூப் 4 எக்ஸாம்ல முழுக்க முழுக்க புது புக்லேயே தான் கேட்டு வச்சிருக்காங்க. அதுவும் நான் வந்து இங்க பாருங்க, 10th new புக்ல 62, 63வது பேஜ் நம்பர்ல இந்த கணக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி இது வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்ல வந்து 51, 52வது பேஜ் நம்பர்ல இருக்கும். போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது 10th புக்ல ஒரு மாடலா கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? 3 கேள்வியுமே 10th new புக்லயே இருக்குதுங்க. தெளிவா புரிஞ்சிருச்சுங்களா? இதுல முக்கியமா இன்னும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு சொல்லிடுறேங்க. இதுல 2018 குரூப் 4 எக்ஸாம்ல ஜிபியில் பெருக்கு தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கேள்விகள் கேட்டிருக்கான். ஏபியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்னா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் சிறப்பு தொடர் HP சிறப்பு தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பேசிக்கான ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் அதை அப்படியே கொடுத்துட்டேன், பார்த்துங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2018 குரூப் 4 எக்ஸாம்ல 7 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுல ஜிபிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா குரூப் 4ல எல்லாமே ரொம்ப பேசிக்கான கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ 2019 எடுத்துப்போம். 2019ல ஜிபியில அதாவது பெருக்கு தொடரில் 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏபியில கூட்டுத்தொடரில் ஒரு கேள்வி கூட கேட்கல. சிறப்பு தொடரில் வந்து ஹெச்பியில் சிறப்பு தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 கேள்விகள் 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 4 எடுத்துக்கிட்டா இதுல வந்து ஜிபியில வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பேசிக்கா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா குரூப் 4க்கு ஜிபியில தான் அதிகமான கேள்விகள் கேட்குற மாதிரி இருக்கு. கரெக்டுங்களா? பட் இதுல என்னன்னா ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் ஏபியும் ஜிபியும் மிக்ஸ் பண்ண மாதிரி வரும். நான் சொல்றதுலாம் உங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, நான் அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட சொல்லிடுறேன். நம்ம கிளாஸ் ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியுங்க. ஓகேங்களா? சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. அந்த இப்போ டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே வரும்போது PDFன்னு எழுதி வச்சிருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனோம்னே 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். இன்னைக்குல இருந்தே கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.